அக்டோபர் மாதம் முதல் தேதி உம் வாக்கு. இன்று அகில உலகமெங்கும் உலக மூத்தோர் தினத்தை கொண்டாடுகிறார்கள். நமக்கு முன் பிறந்தவர்கள், நமக்கு முன் சென்று கொண்டிருக்கிற இவர்கள் மிகப்பெரிய ஆளுமைகளா என்று சொன்னால் இருக்கலாம். அதோடு அவர்கள் நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று அறிவுரை கொடுப்பது, அதோடு வாழ்ந்து காட்டி நமக்கு பாடமாக விளங்குவது என்று நமக்கு முன்னால் கலங்கரை விளக்குகளாக இருக்கிறார்கள். இவர்களை வணங்குவோம், போற்றுவோம். மேலும் அகில உலக அன்னையாம் திரு அவை என்று குழந்தை இயேசுவின் புனித தெரசா என்று 24 வயது மட்டும் இந்த உலகிலே வாழ்ந்த பிரான்ஸ் நாட்டின் இளம் புனிதை கன்னி இவர்களை நினைவு கூறுகின்றோம். இவருடைய வாழ்விலே நாம் பார்க்கிற போது எளிமையான வாழ்க்கை, தாழ்ச்சி நிறைந்த ஆன்மீகம், பல்வேறு தியாகங்களை செய்து புண்ணியங்களை தேடின ஆன்மீக வாழ்வு, கடவுள் மீது முழுமையான நம்பிக்கையும் அன்பும், மேலும் எளிய முயற்சிகளை மேற்கொண்டு அவற்றின் மூலமாக இறை ஆசீரை பெற்றுக்கொள்ளுகிற புதிய வழிமுறை, பல்வேறு துன்பங்கள் மற்றும் பின்னடைவுகள் தன்னுடைய வாழ்விலே வந்தாலும் அவற்றையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஸ்திரப்படுத்தி கொண்டு உறுதியாக தன்னுடைய 24 வயதில புனிதத்தை அடைந்தவரை இன்று நினைவுகூறுகின்றோம். அவரை, அவரது ஆன்மீகத்தை நாம் கண்டுணர்ந்தவர்களாக வாழ்வில விண்ணகத்திலிருந்து நான் ரோஜா மலர்களை உங்கள் மீது தூவுவேன் என்று சொல்லி இறை ஆசிரமம் பெற்றுத் தருகிற பெருத்த ஆசையில் இருந்த இந்த புனிதையின் வழியாக இறை அருளை பெற்றுக்கொள்ள முயற்சிப்போம். மேலும் இந்த மாதம் ஜெபமாலை மாதம் என்று சொல்லி நாம் இன்றையிலிருந்து தொடங்குகின்றோம். ஆகவே குடும்பங்களில ஜெபிப்பதும், அண்டை வீட்டாரோடு சேர்ந்து ஆண்டவரை துதிப்பதும், அன்னை மரியாவோடு நாம் இறைவனை ஜெபங்கள் வாயிலாக நெருங்கி வருவதும் ஆன்மீகமாக அமையட்டும். நற்செய்தியில சிறு பிள்ளைகளைப் போல தங்களை தாழ்த்திக் கொள்ளுகிறவர்கள் விண்ணரசில் மிக பெரியவராக கருதப்படுவார்கள் என்ற வார்த்தைக்கு இணங்க நாம் இவ்வுலகத்தில் கடவுள் கொடுத்திருக்கிற வாழ்வு அவருக்குரியதே, நான் அவருடைய வழிமுறைகளை பின்பற்றுவேன் என்று சொல்லி தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு வாழ முயற்சிப்போம். ஆமென்.